வலையொலி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய பதிவு பரம்ஜி பார்வையாக தமிழ் திரையுலகம் பற்றிய எனது எண்ணங்களையும் கருத்துக்களையும் எனது அனுபவங்களையும் கூட உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணியதன் விளைவாக இந்த பதிவு. பரம்ஜி ஒரு பார்வையாளனாக தமிழ் திரையுலகம் பற்றி பேசுகின்றான் என்று நீங்கள் எண்ணிவிடக்கூடாது. ஏனெனில் 40 வருட காலங்களுக்கு மேலாக அந்த திரையுடன் தொடர்பில் இருந்து எனது சிறிய வயது கனவான திரையிலே கதை சொல்ல வேண்டும் என்ற எனது அவாவை நிறைவேற்ற எடுத்த முயற்சிகள் கூட வெற்றி அளிக்காவிட்டாலும் மனம் தளராது இன்று வரையிலே அந்த துறையுடன் எனது தொடர்பை வைத்திருக்கின்றேன். ஆரம்ப காலங்களில் நான் லண்டனில் திரைத்துறை பற்றிய கல்வியை கற்று தென்னிந்திய சென்ற பொழுது 83ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் எனது கல்விக்கு மதிப்பு கொடுத்து அடையாறு திரைப்படக் கல்லூரியில் எனக்கு தந்த அந்த பதவியை கொண்டே நான் எனது வாழ்க்கையை சிறப்பாக அமைத்திருக்கலாம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் இலங்கையில் எங்கள் குடும்பம் இருந்த அந்த போர் நிலையிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக கனடாவில் வந்து ஊடகத்துறையில் வாழ்க்கை அமைப்பதற்காக வானொலி, தொலைக்காட்சி என்று சொல்லி எல்லா துறைகளிலும் எனது முயற்சிகள் தொடர்ந்த வண்ணமே இருந்தன. எனது வாழ்க்கை வங்குரோத்தாக நிலைமைக்கு அது கொண்டு சென்றபடியினால் அந்த முயற்சிகளை கைவிட்டு ஒரு சாதாரண ஒரு ஊடகவியலாளனாக எனது கனவுகளை நிறைவேற்றி எனது வாழ்க்கையை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் எனது முயற்சிகள் தோல்வி அடைந்தாலும் நான் ஒருபோதும் துவண்டு விடவில்லை. ஏனெனில் எனது குடும்பத்தின் வாழ்க்கை எனது வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை மிக சிறப்பாக அமைத்து இன்று மன அமைதியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அந்த வாழ்க்கையை நாங்கள் வெற்றியாக அமைப்பதற்கு மற்றவர்கள் எண்ணங்கள் கருத்துக்களுக்கு அடிமையாகாமல் வாழ வேண்டும் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருப்பதால் தான் நான் அமைதியாக மகிழ்ச்சியாக ஓய்வு நிலையில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புவதால் எனது அனுபவங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று எண்ணுவதால் இந்த சிறிய முயற்சியை தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரைப்படத்துறையிலே நான் ஆரம்ப காலங்களில் 83ஆம் ஆண்டு காலங்களிலே பல நடிகர்களுடன் எனக்கு அறிமுகம் ஏற்பட்டது. எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இசையமைப்பாளர்கள் என்று கூட எனக்கு அறிமுகம் உண்டானது. அவை எல்லாவற்றையும் நான் எனக்கு சாதகமாக அமைத்து அந்த துறையிலே என்னை வளர்த்து கொண்டிருக்க முடியும். ஆனால் இறைவன் எனக்கு வேறு பாதையை காட்டிவிட்டிருக்கின்றான். அதுபோல்தான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாதையை இயற்கை, இந்த பிரபஞ்சம் அமைத்து தந்திருக்கின்றது என்பதை தயவு செய்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துறையில் முயற்சி அடைந்து வெற்றி அடையாவிட்டால் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்பது அர்த்தமல்ல. உங்களுக்கு பிரபஞ்சம் வேறொரு பாதையை தயார் செய்து வைத்திருக்கின்றது என்று சொல்லித்தான் அர்த்தம். நீங்கள் அந்த பாதையை தேடிக்கொண்டிருக்க வேண்டும். திரைப்படத்துறையை எண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த துறையை உங்களுக்கு எவ்வளவு ஆற்றல்கள் இருந்தாலும் அந்த துறையிலே நீங்கள் வெற்றி பெறுவது என்பது கிட்டத்தட்ட ஒரு அதிர்ஷ்ட லாப சீட்டிலே ஒருவர் பல கோடிகள் பெறுவதற்கு எவ்வளவு அதிர்ஷ்டம் தேவையோ அப்படியான அதிர்ஷ்டம் உள்ளவர்கள்தான், அதிலும் ஒன்று ரெண்டு பேர்தான் வெற்றி பெறுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் அப்படி வெற்றி பெற்றவர்கள் கூட தங்களது வாழ்க்கையை, தாங்கள் கடந்து வந்த வாழ்க்கையெல்லாம் மறந்து பேர் புகழ் பணத்தால் கண்களெல்லாம் மறைத்து மிக மோசமான நிலைகளில், அதாவது இழிவான வகைகளில், மற்றவர்கள் பார்த்து சிரிக்கக்கூடிய வகையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விடயம். அவர்களில் ஒருவர் கமல்ஹாசன். 5 வயதிலே திரைத்துறையில் வந்தவர். இன்று அந்த நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த நடிகர் திலகம் போல் அவரும் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அவர் தன்னை ஒரு மேதாவியாக காட்டிக்கொள்ள வேண்டும், இறைவனை நம்புபவர்களை முட்டார்கள் என்ற வகையிலே நடத்துவதுதான் அவரது மேதாவித்தனம் என்ற வகையில் தான் அவரது வாழ்க்கை இன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. நடிகர் திலகத்தின் நடிப்புக்கு வாரிசாக வந்த கமல்ஹாசன் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தாலும் அவர் அந்த வழியெல்லாம் விட்டுவிட்டு முதலமைச்சர் கனவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அடுத்தவர் ரஜினிகாந்த். அவர் அபூர்வ ராகங்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுதே எனது உள்ளத்தில் குடிகொண்டவர். அன்றைய காலகட்டத்தில் நடிகர் திலகத்தின் நடிப்பில் பித்தனாக இருந்தவன் நான். ஆனால் எனது நிறத்தை ஒத்த ரஜினியின் நிறம் என்னை கவர்ந்தது. அவரது நடிப்பு கூட அபூர்வ ராகங்களில் ஆரம்பித்து முள்ளும் மலரும், எங்கேயோ கேட்ட குரல், அவள் அப்படித்தான் என்று சொல்லி அவரது நடிப்புக்கு பல சான்றுகள் இருந்தாலும் காலப்போக்கிலே பணம் ஒன்றே குறிக்கோளாக அங்கு திரைப்படம் தயாரிப்பவர்கள் மிக மோசமான மசாலா குப்பைகளை படமாக தயாரிப்பதற்கு இவரும் ஒரு காரணமாக இருந்தார். இன்று வரையில் அதே தான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். அவரது எங்கேயோ கேட்ட குரல் என்ற அந்த திரைப்படத்தை பார்த்த பொழுது அவரை மனதிலே வைத்து நான் எழுதிய திரைக்கதை ஒன்று இன்று கூட அதை திரைப்படமாக்க விருப்பமாக இருந்தாலும் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் அந்த திரைக்கதையிலே நடிப்பதற்கு தகுதியற்றவர் என்ற வகையில்தான் அவர் இன்று நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் கூட அரசியல் கனவிலே இருந்தார். இன்று அவரது மூப்பும் இயலாமையும் அவரை அரசியலிலிருந்து ஒதுக்கிவிட்டது.
இன்னும் ஒருவர் இசைத்துறையிலே MS Viswanathan அவர்களுக்கு பிறகு இசைஞானி ஒரு 20 வருட காலங்களாக அவர் இசையமைத்த பாடல்கள் ஒன்றுதான் மக்களை திரையரங்குகள் நோக்கி வர வைத்தன. அந்த அளவுக்கு அவரது திரை இசை எங்கள் எல்லோரையும் கட்டி போட்டு வைத்திருந்தது. இன்று கூட 80களில் அவர் இசையமைத்த அந்த பாடல்களை கேட்கும் பொழுது கண்களை மூடினால் எங்களை அந்த 80களின் காலகட்டத்திற்கே கொண்டு சென்று வைத்திருக்கக்கூடிய சிறந்த ஒரு இசையமைப்பாளராக இருந்து வந்திருக்கின்றார். ஆனால் அவர் உணராத விடயம் என்னவெனில், அந்த பிரபஞ்சத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலம் மட்டுமே அவருக்கு அந்த இசை வல்லமை இருந்திருக்கின்றது என்று சொல்லி. ஆனால் இன்று கூட அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இன்று அவர் இசையமைக்கும் பாடல்கள் ஒன்று கூட கேட்கும்படியாக இல்லை. அந்த இயலாமை காரணமாக தேவையற்ற வகையிலே தனது தான் இதுவரை காலமும் சம்பாதித்த அந்த நல்ல பெயரை கெடுக்கக்கூடிய வகையிலே மோசமாக ஈனமாக நடந்து கொண்டிருப்பதுதான் கவலைக்குரிய விடயம். கமல்ஹாசன், ரஜினிகாந்த், இளையராஜா போன்றவர்கள் பண விடயத்தில் இவ்வளவு மோசமாக கேவலமாக நடப்பதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று சொன்னால், அவையெல்லாம் இயற்கை அவர்களது இரத்தத்தின் மூலமாக கொடுத்திருக்க வேண்டிய நல்ல பண்புகள். அந்த நல்ல பண்புகள் இப்படிப்பட்டவர்களிடம் இல்லாமல் இருக்கும் பட்சத்திலே நாங்கள் அவர்களிடம் இருந்து எதிர்பார்க்க கூடாது என்பதுதான் உண்மை. அந்த வகையில் பரம்ஜி பார்வையில் எனது பதிவுகள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரும். எனது அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு வழியை காட்டும் என்று நம்புவதால் நான் தரும் பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதுவரை நேரமும் எனது எண்ணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள சந்தர்ப்பம் தந்தமைக்கு நன்றியை கூறி இன்னும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கும் வரையில் விடைபெறுகின்றேன். வணக்கம்.